இங்கே பார்த்தீங்கன்னா தூயமல்லி இருக்குது. இந்த தூயமல்லி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடுவதற்கு வந்து ரொம்ப ஒரு சுவையான ஒரு அரிசி. இந்த அரிசி வந்து அந்த காலத்தில் நம்ம தமிழ் மன்னர்கள், குறிப்பாக தமிழ் மன்னர்கள் வந்து இந்த தூயமல்லி அரிசியை வந்து எடுத்துக்கிட்டதாக சொல்லப்படுது. இந்த அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா பழைய சோறு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அரிசியை வந்து நீங்கள் முதல் நாளே வடித்து அதில் நீர் ஊற்றி மறுநாள் காலையில் அந்த வடிகஞ்சின்னு சொல்லுவோம், அந்த நீராகாரம்னு சொல்லுவோம். அந்த நீராகாரம் வந்து பார்த்திங்கனாக்கா இளநீர் போன்ற ஒரு சுவையோடு இருக்கும். அது நாங்களுமே செஞ்சு பார்த்துருக்கோம். அந்த இளநீர் தண்ணி போல் தான் அது இருக்கும். அந்த சுவை, அந்த மனம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப இள இளநீர் போன்ற ஒரு சுவையோடு இருக்கும். அப்படி சாப்பிட்றப்போ உடல் வந்து நல்ல குளிர்ச்சியாகும். அதே போல் அந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா உடலுடைய மெட்டாபாலிசத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அரிசி. அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம், யாருக்கெல்லாம் வந்து சோரியாசிஸு, உடலில் தேமல், அரிப்பு இது போன்ற ஒவ்வாமையெல்லாம் இருக்கிறவங்க இந்த அரிசியை எடுத்துக்கிட்டாங்கன்னா, குறிப்பாக தூய மல்லி, பூங்காறு, கருப்பு கவுனி இந்த அரிசியை எடுத்துக்கிட்டாங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்கும்.